Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த promo ல என்னெல்லாம் காட்டுறானுங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது சீசனே முடிய போகுது. இந்த ஃபினாலே ஸ்டேஜ்ல கூட முத்துக்குமாரன் மேல எதுக்காக இவ்வளவு வன்மத்தை கொட்டுறானுங்க அப்படிங்கிறது தெரியலங்க. ஆமாங்க, இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல சுனிதா, அன்ஷிதா, தர்ஷிகா இந்த மூணு பேரோட டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ காட்டுறாங்க. அதே மாதிரியே இந்த சீசன்ல செமையா கேம் ஆடின தீபக், மஞ்சரி இந்த ரெண்டு பேரும் ஒன்னா வந்து இறங்குறாங்க. தர்ஷிகாவும் சிவாவும் ஒன்னா என்ட்ரி கொடுக்குறாங்க. அதே மாதிரியே ரியா, ரஞ்சித் இந்த ரெண்டு பேரும் ஒன்னா என்ட்ரி கொடுக்குறாங்க. நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஜாக்லின் மாசா ஒரு என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்கள பொறுத்தளவுல அவங்களோட அந்த உடையாத டிராபியோட என்ட்ரி கொடுக்குறாங்க. செம குத்தாட்டம் போடுறாங்க. உண்மையாவே ஜாக்லினை பார்க்கும்போது இன்னைக்கு அரங்க மதுற அளவுக்கு கைத்தட்டல் வரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல முத்துக்குமரன், ஜாக்லின் இந்த ரெண்டு பேர் இல்ல அப்படின்னா இந்த சீசனே கிடையாது. 100 நாளும் அவங்களோட உழைப்ப கேமுக்காக போட்டிருக்காங்க. அதாவது ஒரு கதையில ஹீரோன்னு ஒரு ஆள் இருந்தா வில்லன் ஒரு ஆள் வேணும். அந்த வகையில இந்த சீசனை பொறுத்தளவுல ஹீரோ முத்துக்குமரன் அப்படின்னா வில்லன் ஜாக்லின் தான். இந்த ரெண்டு பேர் இல்லைன்னா இந்த சீசனே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில ஜாக்லினோட என்ட்ரி தரமா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல ஃபைனலிஸ்ட் போட்டோவையும் காட்டுறானுங்க. முத்துக்குமரனை தவிர மீதி 4 பேரோட போட்டோவை மட்டும் காட்டுறாங்க. இல்லை ஏன்டா எதுக்காகடா இப்படி பண்றீங்க? அவன் தான் டைட்டிலேயே ஜெயிச்சிட்டானே, இப்ப கூட அவன் மேல வன்மத்தை கொட்டணுமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. வந்த உடனே ஆடியன்ஸ் எல்லாரையும் பார்த்து லவ் you love you அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. சார், இவ்வளவு நாள் உங்க மேல இருந்த மரியாதை இந்த சீசனை நீங்க ஹோஸ்ட் பண்ணதுல ரொம்பவே குறைஞ்சிருச்சு சார். உங்களை பொறுத்தளவுல ரவுடிகளுக்கும் பொறிகளுக்கும் ஆதரவா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம திறமைக்கு எந்த இடத்துலயுமே நீங்க மதிப்பு கொடுக்கல, திறமையை பாராட்டவும் இல்ல, உழைப்பை பத்தி பேசவும் இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல நீங்க முத்துக்குமாரனை பத்தி என்ன பேச போறீங்க அப்படிங்கறத கேட்கறதுக்கு நாங்க எல்லாருமே ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கோம். ஆமா தானங்க, 15 வாரமா முத்துக்குமாரனை எந்த அளவு டவுன் பண்ண முடியுமோ அந்த அளவு டவுன் பண்ணாரு விஜய் சேதுபதி. எந்த இடத்துலயுமே முத்துக்குமாரனை பாராட்டினதும் கிடையாது. அதே மாதிரியே முத்துக்குமரன் Nomination ல வர்ற வாரங்கள்ல அவன் தான் ஓட்டிங்ல முதல் இடத்துல இருப்பான். ஒரு வாரம் கூட அவனை முதல் நபரா காப்பாத்துனதே கிடையாது. இப்படிலாம் தன்னால எவ்வளவு முடியுமோ அந்த அளவு முத்துக்குமரனை டவுன் பண்றதுக்கும் டேமேஜ் பண்றதுக்கும் விஜய் சேதுபதி முயற்சி பண்ணாரு. ஆனா என்ன, மக்கள் தீர்ப்பு முத்துக்குமரன் பக்கம்ல இருக்குது. எங்கள் சொத்து முத்து அப்படிங்கிற அளவுக்கு முத்துக்குமரனை எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல விஜய் சேதுபதி என்ன பேச போறாரு அப்படிங்கறத பாக்குறதுக்கு நானுமே ரொம்ப ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல விஜய் சேதுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss அப்படிங்கிற ஒரு பெரிய பயணத்தோட பிரம்மாண்ட இறுதி கட்டம், 106 நாட்கள், 24 போட்டியாளர்கள், பல சண்டைகளையும் சவால்களையும் கடந்து உங்கள் மனதை வென்று கோப்பையை வெல்லப்போவது யார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிக்கிறாரு. இவர் இப்படி பேசிட்டு இருக்கும் போதே Bigg Boss வீட்டுக்குள்ள விஜய் சேதுபதி போறது எல்லாத்தையும் காட்டுறாங்க. இவரை பார்த்த உடனே போட்டியாளர்கள் எல்லாருமே இன்ப அதிர்ச்சி ஆறாங்க. அது மட்டும் இல்லாம ஃபைனலிஸ்டா இருக்கிற 5 பேருக்கு முன்னாடி ஒவ்வொரு கிஃப்ட் பாக்ஸ் வைக்கப்பட்டிருக்குது. அந்த பாக்ஸை திறந்து பார்க்க சொல்றாரு.
அதுக்குள்ளதான் வின்னர் ரன்னர் அறிவிக்க போறானுங்களா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி முத்துக்குமரனை பத்தி என்ன பேச போறாரு அப்படிங்கறத கேட்கறதுக்கு நான் ரொம்பவே ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரியே ஜாக்லினோட என்ட்ரி, ஜாக்லினோட Eviction வந்து ரொம்பவே அன்ஃபேர் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட ரன்னரா வர்றதுக்கு தகுதியான போட்டியாளர்கள் அப்படின்னா அது ஜாக்லினா இருக்கட்டும் தீபக்கா இருக்கட்டும், இந்த ரெண்டு பேரும் தான். இந்த ரெண்டு பேரையுமே அன்ஃபேர் Eviction பண்ணி வெளியே அனுப்பிட்டாங்க. இது ரன்னர் அப்பா விஷால் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நடக்கப்பட்ட சதி மாதிரி இப்ப தெரியுது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமா நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல நீங்க எந்த ஒரு தருணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.